வணக்கம். தெய்வ திருக்குறள் இது எல்லா காலத்துக்கும் எல்லா சூழ்நிலையிலையும் எல்லா மக்களுக்கும் பொருந்தக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்றது நம்ம எல்லாரும் அறிஞ்சது தான். அப்படிப்பட்ட திருக்குறள் ஒரு சாதாரண மனுஷனை கூட இறைநிலைக்கு உயர்த்தக்கூடிய சக்தி வாய்ந்தது அப்படின்றத எல்லாரும் தெரிஞ்சுக்கணும், அறிஞ்சிக்கணும் அப்படின்ற முயற்சி தான் இந்த நாயன்மார்களும் திருக்குறளும். எழுதியவர் முனைவர் தா. தங்கமணி அவர்கள். வாசிப்பு மோனவல்லி. நாயன்மார்கள் அப்படின்னாலே நம்ம எல்லாருமே எல்லா சிவன் கோவில்லையும் பார்த்துருப்போம். 63 நாயன்மார்கள் அவரோட சிலைகள் கண்டிப்பாக வச்சுருப்பாங்க. அவங்க எல்லாரையுமே நம்ம ஒரு இறைமை அந்த நிலையில வச்சு பார்த்து நம்ம வழிபட்டுட்ருக்கோம். அவங்க எல்லாமே சாதாரண மனுஷனாக பிறந்தவங்க தான் இந்த பூமியில். ஆனால் எப்படி ஒரு கோவிலில் வச்சு வழிபடக்கூடிய ஒரு இறைநிலை, அந்த நிலையை அவங்க எப்படி அடைஞ்சாங்க? அதுக்கு அந்த திருக்குறளில் சொல்லப்பட்ட கருத்துகள் எப்படி அவங்களுக்கு பொருந்தி வந்தது அப்படின்றது தான் இன்னைக்கு முதலாக, அதாவது இன்னையிலேருந்து நம்ம சிறு பதிவுகளாக பார்க்க போகிறோம். முதல் பதிவாக நம்ம பார்க்க போகிறது என்னென்னா வினைத்திட்பம். அந்த வினைத்திட்பத்தின் மூலம் இறை அருளை பெற என்னதான் சொல்கிறது நம்ம திருக்குறள் தெரிஞ்சுக்கலாமா? நம்ம திருவள்ளுவர், தெய்வ திருவள்ளுவர் அவர்கள் ஒரு குறள் சொல்லியிருக்காங்க இல்லையா? வினைத்திட்பம் என்பது ஒருவன் மனத்திட்பமே. அதாவது வினைத்திட்பம் என்பது ஒருவன் மனத்திட்பம், மற்றைய எல்லாம் பிற அப்படின்னு ஒரு குறளில் சொல்லியிருக்காங்க இல்லையா? அதாவது வினைத்திட்பம் அப்படின்றது ஒருத்தருடைய மனத்திட்பம் தான், அதான் மன உறுதி தான், சரிங்களா? அந்த மன உறுதி, அந்த மனத்திட்பம், அது மூலமாக எப்படி ஒருத்தர் இறைநிலையை அடைஞ்சார் அப்படின்றது தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். யார் அந்த ஒருவர், யார் அந்த நபர் அப்படின்னா அவர் தான் அதிபத்த நாயனார். அதிபத்த நாயனார் இவர் நாகப்பட்டினம் அந்த மாவட்டத்தில் துறைப்பாடி அப்படின்ற ஒரு ஊர், அதாவது கடற்கரை ஒட்டிய ஒரு நகரம், அதில் தான் வாழ்ந்துட்டு வந்தார்.
இவர் இறைமை, அதான் இறைவன் மேலே அவ்வளோ ஒரு பக்தி கொண்டவர். இவர் மீனவ குலத்தில் பிறந்தவர். அதனால் அவருடைய தொழிலும் மீன் பிடிக்கிற தொழில்தான். எப்போவுமே மீன் பிடிக்க போகிறவங்க விடிய காலையிலேயே கிளம்பிடுவாங்க இல்லையா? அதே மாதிரி இவரும் கடலுக்கு விடிய காலையிலேயே மீன் பிடிக்க கிளம்பிடுவார். அவருக்கு என்ன ஆசைன்னா, கோவிலுக்கு போயிட்டு இறைவனை நல்லா தரிசிக்கணும் கால நேரத்திலேயே அப்படின்ட்டு அவருக்கு எப்போவுமே ஒரு விருப்பம் உண்டு. ஆனால் இவர் கடலுக்கு போகிறதுனால அது அந்த அந்த மாதிரி எண்ணத்தை அவரால் நிறைவேற்றிக்க முடியல. சரி, இதுக்கு என்ன மாற்று வழி அப்படின்னு யோசிச்சாரு. நம்ம இந்த கடலில் நிற்கிறோம் இல்லையா, இதே இடத்துல இருந்து இறைவனை வழிபடுவோமே அப்படின்னு சொல்லிட்டு நடுக்கடல்லே இருந்து இறைவனை மனதார வழிபட ஆரம்பித்தார். சரி, இறைவனை வெறுமனே வழிபட்டா போதுமா, அவருக்கு ஏதாவது படையல் கொடுக்கணுமே அப்படின்னு நினைச்சார். என்ன படையல் கொடுப்பது? நடுக்கடல்ல நின்றுக்கிட்டு அங்கே என்ன கிடைக்கும்? மீன்கள் தான் கிடைக்கும் இல்லையா? அதனால் அவருக்கு ஒரு யோசனை தோணுச்சு. என்ன தோணுச்சு? அதாவது கடலில் கிடைக்கக்கூடிய அந்த அகப்படக்கூடிய மீன்களில் முதல் மீன் இருக்கு இல்லையா, அந்த முதல் மீனை மறுபடியும் கடல்லே விட்டுடணும், அதுதான் இறைவனுக்கு தான் கொடுக்கக்கூடிய படையல் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்தார். இந்த ஒரு செயலை அவர் ஒரு நாள் கூட தவறாம ஒரு பெரிய இறை வழிபாடாக நினச்சி அந்த மனத்திட்பத்தோடு செய்ய ஆரம்பிச்சார். அதுதான் நம்ம திருவள்ளுவர் அவர்கள் சொல்றாங்க, வினைத்திட்பம் என்பது ஒருவன் மனத்திட்பம், மற்றைய எல்லாம் பிற அப்படின்றாங்க. இப்படியே இந்த வேலையை செஞ்சுக்கிட்டு வந்தார் இல்லையா? இந்த வேலை ஒரு தூய்மையான வேலை அப்படின்னு அவர் நினைக்க ஆரம்பிச்சிட்டார். எதையுமே தூய மனசோட நினச்சி செஞ்சோன்னா இறைமைக்கு செய்யும் பொழுது அது ஒரு தூய்மையான வேலை தான். அப்படி செய்ய துவங்கிய வேலையில் ஏதாவது, அதாவது இது தூய்மையான வேலை, நம்ம இறைவனுக்காக செய்கிறோம் அப்படின்னு நினச்சி செய்யக்கூடிய வேலையில் ஏதாவது சிக்கல்கள், பிரச்சனைகள் வந்துச்சுன்னா என்ன ஆகும்? ஒரு சாதாரண மனுஷன் ஒரு மனசில் அந்த திட்பம் இல்லை அப்படின்னா என்ன ஆயிடுவாங்க? உடனடியாக மனம் கலங்கி போயிடுவாங்க இல்லையா? ஆனால் அவர் இறை வழிபாடாக செய்யக்கூடிய அந்த வேலையில் என்னதான் ஒரு சிக்கல், பிரச்சனைகள் எது வந்தாலும் அவர் அதுக்கு மனம் கலங்கலை. ஏன்னா அவர் என்ன புரிஞ்சு வச்சுக்கிட்டார் அப்படின்னா, எல்லா நீதி நூல்களும் இதை தான் சொல்லுது. அதாவது எவ்வளோ பிரச்சனைகள் சிக்கல்கள் வந்தாலும் அதுலேருந்து நம்ம அதோட அந்த வேலையை நிறுத்திடக்கூடாது, மனசை விட்டுடக்கூடாது அப்படின்றத அவர் புரிஞ்சு வச்சிருந்தார். இதுக்கேற்ற மாதிரி அவருக்கு தொடர்ந்து பல சிக்கல்கள் பிரச்சனைகள் வந்துக்கிட்டே தான் இருந்தது. என்ன மாதிரி பிரச்சனைகள் அவருக்கு வந்துட்டு இருந்தது அப்படின்னா, அதாவது பல நாட்களாக என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இந்த முதல்ல ஒரு மீன் கிடைக்குது இல்லையா, அது இறை வழிபாடாக அவர் கடல்லே விட்டுடுறாரு இல்லையா, அதுக்கப்புறம் அவருக்கு மீனே கிடைக்கிறது இல்லை. கிடைக்கிற அந்த ஒரு மீனையும் கடல்ல விட்டுடுறாரு இறைவனுக்கான படையல் அப்படின்னு சொல்லிட்டு. இதனால என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, அவருடைய வருமானம் பாதிக்கப்பட்டது, ரொம்ப ஏழை ஆயிட்டாரு. அவர் கூட சேர்ந்து அவர் குடும்பத்தாரும் என்ன ஆயிட்டாங்க, பட்டினி அப்படின்ற நிலைமைக்கு தள்ளப்பட்டுட்டாங்க. இப்படி ஒரு நிலைமை வந்துச்சுன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? சாதாரணமா சிவ வழிபாடாவது ஒன்றாவது, அதாவது இறைவனுக்காக நம்ம அந்த படையெல்லாம் தேவையா, நமக்கு மீனே கிடைக்க மாட்டேங்குது, இதெல்லாம் நம்ம செய்யணுமா அப்படின்னு சொல்லிட்டு விட்டுடுவோம். ஆனால் அதிபத்த நாயனார் அப்படி செய்யலை. சில நேரம் என்ன பண்ணுவாங்க, சில பேர் வறுமை அப்படின்ற நிலைக்கு தள்ளப்பட்டாங்கன்னா தூய்மையான அந்த செயல்லேருந்து விலகி தூய்மையற்ற செயலை செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. அதாவது சான்றோர் பழிக்கக்கூடிய செயலை செய்ய ஆரம்பிச்சிருவாங்க இல்லையா? நம்ம திருவள்ளுவர் அவர்கள் அதுவும் சொல்கிறாங்க, ஈன்றால் பசிகாண்பான் ஆயினும் செய்யற்க சான்றோர் பழிக்கும் வினை அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நம்ம பெற்ற தாய் பசியால் இருந்தாலும் நம்ம சான்றோர் பழிக்கக்கூடிய செயல்களை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை எப்பவுமே மனசில் அதிபத்த நாயனார் வச்சிருந்ததுனால அவர் எந்த தூய்மையற்ற செயலும் செய்யறதுக்கு போகலை, சான்றோர் பழிக்கக்கூடிய செயலை செய்யக்கூடிய அந்த பாதைக்கு போகலை. என்ன நடந்தாலும் நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தொடர்ந்து என்ன பண்ணார், எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலும் சிக்கல்கள் வந்தாலும் அந்த முதல் மீனை கடலில் விட்டுட்டு தான் இருந்தார், இறைக்கான படையலா. அதை நிறுத்தவே இல்லை அவர். அதுக்கப்புறம் அவருக்கு மீன் கிடைக்கலனா கூட பரவாயில்லன்ற மனநிலைக்கு வந்துட்டார். அதை தான் நம்ம திருவள்ளுவர் அவர்கள் சொல்கிறாங்க, ஊறு ஒரால் உற்றப்பின் ஒல்காமை இவ்விரண்டின் ஆறு என்பர் ஆய்ந்தவர் கோள்.
அதாவது தூய்மை இல்லாத தொழில்களை செய்யாமல் இருக்கிறதும், தூய்மைன்னு நினச்சி நம்ம செய்ய துவங்கிய செயலில் ஏதாவது சிக்கல்கள் பிரச்சனைகள் இப்படி வந்தாலுமே நம்ம எப்படி இருக்கணும், மனம் கலங்காமல் இருக்கணும். இதுதான் வந்து எல்லா நீதி நூல்களும் சொல்லுது. இது எப்போவுமே வந்து உணர்ந்த அதிபத்த நாயனார் முழுமையாக இதை கடைபிடிச்சிக்கிட்டு இருந்தார். கடைபிடிக்க அதாவது அந்த எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் இதுலேருந்து அவர் விலகி வரலை, உறுதியோடு இருந்தார், அந்த மனத்திட்பத்தோடு இருந்தார். இதை பார்த்த இறைவன் அவரை சோதிக்க விரும்பினார். ஏற்கனவே அவருக்கு நிறைய பிரச்சனைகள் சோதனைகள் இருந்தாலும் வந்து இறைவன் மேலும் மேலும் அவரை சோதிக்க விரும்பினார். என்ன பண்ணார் அப்படின்னா, ஒரு நாள் இவர் கடலுக்கு மீன் பிடிக்க போனப்ப அதே மாதிரி முதல் மீன் கிடச்சிது, கடலில் விட்டுட்டார். அடுத்தது ஒரு மீன் வந்தது. அது எப்படி இருந்தது அப்படின்னா, அப்படியே நவரத்னங்கள் அப்படியே எல்லாமே பதிச்சு வச்சு அது மேலே அப்படியே ஒரு தக தக தகன்னு மின்னக்கூடிய ஒரு பொன் மீன், அந்த மாதிரி ஒரு மீன் வந்து ஒரு வலையில வந்து மாட்டுச்சு. அந்த மீனை எடுத்துக்கிட்டு அதிபத்த நாயனார் கரைக்கு போயிட்டார். அந்த அழகான அற்புதமான மீனை பார்க்கறதுக்கு ஊர் மக்கள் எல்லாம் கூட்டம் கூட்டமாக வர ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாரும் வந்து என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா, இத்தனை நாள் அதிபத்த நாயனார் மன உறுதியோடு இருந்தார். தன்னுடைய தாய் பசியால் வாடனா கூட, தன்னுடைய குடும்பத்தார் அனைவரும் பசியால் வாடனா கூட, அந்த இறை வழிபாடான முதல் மீனை கடல்ல விடுறது அதுலேருந்து மாறாமல் மனம் கலங்காமல் தொடர்ந்து தன் வேலையில் ஈடுபட்டுட்டு இருந்தார். அதுக்கான ஒரு பரிசாதான் இந்த பொன்மீன் இவருக்கு கிடைச்சிருக்கு அப்படின்ட்டு எல்லாருமே பேசிக்க ஆரம்பிச்சாங்க. இதை கேட்ட அதிபத்த நாயனாருக்கு என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, தான் வந்து இறைவன் மேலே வச்சிருந்தது ஒரு தூய்மையான பக்தி, சரிங்க, அதுக்கு விலையா வந்து இந்த பொன்மீன் எனக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு எல்லாருமே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி வந்து ஒரு பக்தியை வந்து விலையா வியாபாரமாக ஆக்கிறதுக்கு எனக்கு பிடிக்கல. அதனால இந்த பொன்மீனை திரும்ப நான் இறைவனுக்கே கொடுத்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாரு, அந்த பொன்மீனை எடுத்துட்டு போய் திரும்ப கடல்ல விட்டுட்டார். நான் இறைவனுக்கே திரும்ப கொடுத்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. இதை பார்த்த இறைவன் என்ன பண்ணார், ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சு அவருடைய அந்த மனத்திட்பம் தான் ஜெயிச்சது இங்க. அந்த இறைவனே வந்து அந்த மனத்திட்பத்தை பார்த்து ஆச்சரியப்பட்டுட்டார். இறங்கி வந்துட்டார். அந்த இறைவனே இறங்கி வந்துட்டார். அப்படியே இறங்கி வந்து அதிபத்த நாயனாருக்கு காட்சி கொடுத்து அவரை தன்னோட அழைச்சிக்கிட்டார். அப்படி வந்து சேர்ந்த இந்த அதிபத்த நாயனார், இறைவனோடு வந்து சேர்ந்த அதிபத்த நாயனார் கோவிலில் அந்த 63 நாயன்மார்களில் ஒருத்தராக இன்னைக்கு இருக்கார். எல்லா சிவாலயங்களிலும் நம்ம பார்த்தாக்கா இந்த 63 நாயன்மார்களில் முதல் நாயன்மாராக அந்த அதிபத்த நாயனார் இருப்பாங்க. எப்படி இந்த இடம் இவருக்கு கிடைச்சது? ஒரு சாதாரண மீனவ குடும்பத்தில் பிறந்த ஒருத்தர், மீனவ தொழிலில் இருந்த ஒருத்தர் இப்படிப்பட்ட இறைநிலைக்கு உயர்ந்தது எப்படி அப்படின்னா அவருடைய மனத்திட்பம். அதாவது வினைத்திட்பம் என்பது ஒருவன் மனத்திட்பம். அவர்கிட்ட இருந்த அந்த மனத்திட்பம், அது மட்டும் இல்லை, அந்த தொழிலில் இருந்த தூய்மை, சான்றோர் பழிக்கும் வினைக்கு அந்த பக்கமே போகாமல் தான் செய்கிற தொழிலில் தூய்மையாக இருந்தார் அவர். அது மட்டும் இல்லை, பிரச்சனைகள் நிறையா வந்த போதும் தான் செய்யக்கூடிய அந்த வேலை, அதாவது இறைவனுக்காக செய்யக்கூடிய அந்த படையல்லேருந்து கொஞ்சம் கூட விலகாமல், மனம் கலங்காமல் அதையே திரும்ப திரும்ப செஞ்சு இறைவனுடைய அந்த சோதனையிலையும் என்ன பண்ணிட்டார், அவர் பாஸ் பண்ணிட்டார். பாஸ் பண்ணி இறைவனோட சேர்ந்து கோவிலில் அமர்ந்துட்டார். அப்போ திருக்குறள் சொன்னது உண்மைதானே? வினைத்திட்பம் என்பது ஒருவன் மனத்திட்பம், மற்றைய எல்லாம் பிற. அப்போ வினைத்திட்பத்தின் மூலம் இறையருளை கண்டிப்பாக நம்ம பெற முடியும் தானே? நீங்களே சொல்லுங்களேன், நிச்சயமா இல்லையா? நன்றி. அடுத்த பதிவில் வேறு ஒரு நாயன்மார் பற்றி பார்க்கலாம்.